டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நீங்க ஒரு நியூ லேப்டாப் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் லோ பட்ஜெட்ல பெஸ்ட் கேமிங் லேப்டாப் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது.
நூறாண்டு காலம் வாழ்க.
நிறைய இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, அண்ணா Acer A L G laptop வந்து ப்ரைஸ் வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்கு அப்படின்னா அதோட குவாலிட்டியும் வந்து கம்மியாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து என்கிட்ட கேட்டுவிட்டாங்க.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
என்னன்னா ஏசரை பொறுத்த அளவு ஏன் ப்ரைஸ் கம்மியாக இருக்கு அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏசரை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சரிங் அப்படின்றது இருக்கு. அதாவது பார்ட்ஸ் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் அதை வந்து எல்லாமே அசம்பிள் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம இந்தியாவில் பண்ணுறாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா இந்த இம்போர்ட் டேக்ஸ் அப்படின்றது வந்து கம்மியாகுது. அதனால தான் ஏசர் வந்து ரொம்பவும் கம்மியான ப்ரைஸில் லேப்டாப் வந்து கொடுக்க முடியுது. இது வந்து லேப்டாப் மட்டும் கிடையாது, டிஸ்பிளேவாக இருக்கட்டும், ஏசர் பிராண்டை பொறுத்தளவு மேக்ஸிமம் எல்லாமே கொஞ்சம் லோ ப்ரைஸில் தான் இருக்கும். அதுக்காக அந்த குவாலிட்டி வந்து கம்மியாயிடுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது.
என்னடி சொல்ற?
ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஏசர் லேப்டாப்பை சூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாலு விஷயத்தை வந்து முக்கியமாக கவனித்து வாங்கணும். அந்த நாலு விஷயம் என்ன அப்படின்றது நான் போக போக சொல்கிறேன். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Acer A L G smart சாய்ஸில் வந்து ஒரு சூப்பர் லேப்டாப் தான் வந்து இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த லேப்டாப் வந்து யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் ஸ்பெக்கெல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு நான் சொல்கிறேன். இந்த லேப்டாப்போட மாடல் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். A L one five G hyphen five three இதுதான் இந்த லேப்டாப்போட மாடல் நம்பர். இன்னைக்கு வந்து நம்ம இன்டெல் வேரியன்ட்ல தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். I five thirteenth gen laptop, sixteen G B D D R four RAM தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Five twelve G B N V M E S S D கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிக்கணும், ஜென் ஃபோர் கொடுத்துருக்காங்க. Graphics கார்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா R T X thirty fifty graphics card, six G B D D R six கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் லெவன் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத்தை பொறுத்தளவு ஃபைவ் பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க. ரெஃப்ரெஷ் ரேட் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹெட்ஸ்ல வந்துருது. ஒய்ஃபையை பொறுத்தளவு சிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த லேப்டாப்போட வெயிட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா one point double nine K G இருக்கு. மெட்டல் அலுமினியம் கவர் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம வந்து ஒரு லேப்டாப்பை சூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ப்ராசஸர் அப்படின்ற ஒரு இடம் தாங்க. இப்போ இந்த ப்ராசஸரை பொறுத்தளவு என்னன்னா Intel Core i five one three four two zero H series processor தான் வந்து நம்ம இதில் சூஸ் பண்ணியிருக்கோம். பொதுவாக ஹச் சீரியஸ் அப்படின்னாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் ஒன்று, ஹை Performance அப்படின்றது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ப்ராசஸரோட கிளாக் ஸ்பீடு அப்படின்றது. இதில் பேஸ் கிளாக் அப்படின்றது டூ பாயிண்ட் ஒன் ஜிகாஹெட்ஸ்லேருந்து up to four point six gigahertz வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்ப இந்த லேப்டாப்போட Performance அப்படின்றது பெட்டராகவே இருக்குங்க. எந்த ஒரு இடத்துலையும் குறை இருக்காது. மல்டி டாஸ்கிங்க்கு வந்து தரமான லேப்டாப் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோர் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். கோரை பொறுத்தளவு எயிட் கோர் கொடுத்துருக்காங்க, டுவெல் த்ரெட் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா Performance கோரை வந்து நாலாவும் எஃபிஷியன்சி கோர் வந்து நாலாவும் பிரிக்கிறாங்க. இந்த லேப்டாப்பை பொறுத்தளவு கோர் அண்ட் த்ரெட்டும் பெட்டரா இருக்கு, அதே மாதிரி கிளாக் ஸ்பீடும் பெட்டரா இருக்கு. அப்படின்றப்ப மல்டி டாஸ்கிங் பண்ணணும் நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த லேப்டாப்பை தாராளமா வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஏசர் லேப்டாப்ல வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. என்ன அப்படின்னா நிறைய பேர் கேட்டீங்கல்ல, என்ன ப்ரைஸ் வந்து கம்மியா இருக்கு ஆனால் அதோட குவாலிட்டி வந்து மோசமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால், ஆனால் ஏசர் லேப்டாப்ல தான் அதோட பில்டு குவாலிட்டி வந்து தரமாக இருக்கும்.
மற்ற லேப்டாப்பை கம்பேர் பண்ணும்போது. அதை பொறுத்தளவு இதில் வந்து ஐபிஎஸ் டெக்னாலஜி தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்ப நமக்கு அந்த குவாலிட்டி அப்படின்றது வந்து தரமாக இருக்கும் இந்த Acer A L G லேப்டாப்பை பொறுத்த அளவு. இந்த லேப்டாப்போட ரெஃப்ரெஷ் ரேட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு கேமிங் ப்ளே பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஸ்மூத்தாகவே இருக்கும். இந்த லேப்டாப்பை பொறுத்தளவு ஸ்டூடெண்ட் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இந்த லேப்டாப் முழுக்க முழுக்க ஸ்டூடெண்ட்டுக்காக மேனுஃபேக்சரிங் பண்ண லேப்டாப் தான் இது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதில் வந்து ஃபிஃப்டி ஃபோர் வாட் ஹவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்ப செவன் ஹவர்ஸ் வரைக்கும் இதோட பேட்டரி பேக் வந்து நிற்கும். பொதுவாக இந்த லேப்டாப் வந்து எந்த ஸ்டூடெண்ட் வாங்கலாம் அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் அண்ட் ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட் வந்து வாங்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கலாம், video editing and graphics design பண்ணுறவங்க வாங்கலாம். அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல போனோம் அப்படின்னா இன்ஜினியரிங்கை பொறுத்தளவு நமக்கு வந்து AutoCAD, SolidWorks, Revit, MATLAB, ANSYS, so இந்த மாதிரி சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த லேப்டாப் வந்து தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி computer science, software developer, Android Studio, Visual Studio Code, Virtual Machine, இந்த மாதிரி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக இந்த லேப்டாப் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எடிட்டிங்கை பொறுத்தளவு Adobe Premiere, After Effect, Photoshop, three D Blender, so இந்த மாதிரி சாஃப்ட்வேர் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த லேப்டாப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கேமரை பொறுத்தளவு இதில் ட்ரிபிள் ஏ கேம் வந்து ப்ளே பண்ண முடியாது. G T A five, Cyberpunk, so இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து இதில் சப்போர்ட் ஆகும். இந்த லேப்டாப்ல டிஜிபி அப்படின்னு எடுத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் வாட்ஸ் இருக்கு. அதனால நீங்கள் வந்து ஒரு ஹையர் எண்ட் கேம் நீங்கள் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைச்சா இதில் முடியாது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த லேப்டாப் வந்து எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அதாவது நான் வந்து ஒரு கேமிங் ப்ளே பண்ணுவேன், அதே மாதிரி நான் வந்து எடிட்டிங்கும் பண்ணுவேன், ஆனால் நான் வந்து என்னோட ஸ்டடியையும் பார்த்துக்குவேன், இந்த மூணு ஒர்க்கும் நான் வந்து செய்வேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக இந்த Acer A L G வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த Acer A L G லேப்டாப்பை பொறுத்தளவு எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒர்க்கு மட்டும் பண்ணுற மாதிரி இதை டிசைன் பண்ணலை. ஏன் கேட்டீங்கன்னா இப்போ உள்ள பசங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, அங்கே வந்து படிக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து இந்த லேப் வந்து தேவைப்படுது, ஃபுல்லாக அங்கே வந்து படித்து முடிச்சிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ கிளைண்ட் மூலியமாக ஏதாவது ஒர்க் வாங்குறாங்க அவங்கள்ட்ட, ஒரு எடிட்டிங் பர்பஸுக்கு, டெம்ப்ளேட் டிசைனிங்க்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்பஸுக்காக ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி செய்கிறாங்க. இதெல்லாம் பண்ணி எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சு ப்ரோ. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு கேமிங் ப்ளே பண்ணுறாங்க, ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதுக்காக தான் மேனுஃபேக்சரிங் பண்ணது இந்த லேப்டாப். அப்போ இந்த லேப்டாப்பை பொறுத்தவரை ஒரு பேசிக் யூசர் வாங்கலாமான்னு கேட்டால் வாங்கக்கூடாது, காசை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு எம்எஸ் ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறவங்க, வெப் ப்ரௌசிங்கு, யூடியூப் பார்க்குறவங்க, பேசிக் கோடிங்கு, இவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாமே வந்து இந்த லேப்டாப்பை சூஸ் பண்ணக்கூடாது.
சரிங்க.
அப்போ இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதிர்ச்சி ஆயிருவீங்க. வெறும் அறுபதாயிரம் ரூபாய். இவ்வளோ ஸ்பெக்கும் கொடுத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு நல்ல லேப்டாப் வந்து கொடுக்குற ஒரே பிராண்டு பார்த்தீங்கன்னா Acer தான்.
நீ கேட்ட உனக்காக.
இல்லை ப்ரோ, எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது, நீங்கள் வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு எப்படி ஒரு லேப்டாப்பை குவாலிட்டியாக கொடுக்க முடியும், என்னால் நம்ப முடியல. சரி ரைட், நான் இப்படி சொல்கிறேன். அதில் வந்து என்ன Graphics கொடுத்துருக்காங்க, என்விடியாவோட Graphics தான் கொடுத்துருக்காங்க. Thirty fifty graphics six G B கொடுத்துருக்காங்க, டிடிஆர் சிக்ஸ். இது வந்து யார் கொடுத்துருக்கிறது, என்விடியா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Intel Intel processor i five தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
அப்படின்றப்ப இந்த லேப்டாப்பில் வந்து Performance குறையவே குறையாது எந்த இடத்துலையுமே. நீங்கள் இந்த Acer A L G லேப்டாப்பை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த நாலு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கவனிச்சாகணும். என்னன்னா உங்கள் நியர்பைல Acer service centre இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கிலோமீட்டர் நான் பஸ் ஏறினா அந்த சர்வீஸ் சென்டரில் கொண்டு போய் கொடுத்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணி என்னால் எடுத்துகிட்டு வந்துட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஏசர் லேப்டாப்பை சூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்போட ஸ்பேர் காஸ்ட் என்னன்னா இந்த லேப்டாப்புக்கு வாரண்டிலாம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இதை போய் நம்ம ஒரு சர்வீஸ் சென்டரில் கொடுத்து சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த லேப்டாப்போட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டிகிட்ட கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த Acer A L G லேப்டாப்புக்கு ஸ்பேர் எல்லாமே. அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா இந்த Acer A L G லேப்டாப்ல வந்து ஒரு காமனாக ஒரு இஷ்யூ இருக்கு. என்னன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு பேட்டரி வந்து சார்ஜ் ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகாது. இந்த கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து இந்த Acer A L G வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பர்சனலாக எனக்கு கால் பண்ணி சொன்னார் இந்த இஷ்யூ இருக்குண்ணே அப்படின்னு. ஆனால் இந்த ப்ராப்ளம் வந்து நான் அந்த ஏசரில் நான் ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கிளாரிஃபை பண்ணிக்குவோம் அப்படின்னு நான் கேட்குறேன் அவங்கள்ட்ட. அப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கே என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னா குறைஞ்சது ஒரு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் லேப்டாப்பை வந்து சார்ஜ் பண்ணி வைங்க, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து மூணாவது விஷயம். இதை கவனித்து நீங்கள் இந்த லேப்டாப்பை வந்து வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது விஷயம், நீங்கள் வந்து இந்த Acer பிராண்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நினச்சாலே குறைஞ்சது ஒரு ஒன் வீக்குக்குள்ள எல்லாமே கம்ப்ளீட்டாக டெஸ்ட் எடுத்து நீங்கள் பார்த்துடணும். வெப்கேம் ஒர்க் ஆகுதா, ஸ்பீக்கர் ஒர்க் ஆகுதா, ப்ளூடூத் ஒர்க் ஆகுதா, நமக்கு ஒய்ஃபை ஒர்க் ஆகுதா, கீபோர்டு ஒர்க் ஆகுதா, கேம்ஸ் ப்ளே பண்ணி பார்த்து கேம்ஸ் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதா, அந்த பேட்டரி பேக்கப்லாம் சொன்ன டைமுக்கு வந்து கரெக்டாக அந்த ஹவர்ஸ் வருதா அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடணும். இது வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்கி உங்களுக்கு இந்த லேப்டாப் மட்டும் செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பட்ஜெட்ல இந்த மாதிரி ஒரு லேப்டாப் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்லுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.